ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மொபைல் என்னென்ன ரேட் இருக்குன்னு என்னென்னு பார்க்கலாம். இது வந்து 16 Pro Max. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா கேரிஃபோரில் ஆஃபர் போட்டிருக்காங்க மொபைலு. சரியா? இது வந்து ஆமாம் 16 Pro Max 256 GB. சரியா? இது வந்து முன்னாடி 5699 ரியால் இருந்துச்சு. இப்போ வந்து 4899. இதில் எல்லா கலரும் அவைலபிள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நல்லா இருக்குது. ஆனால் வெயிட்லெஸ் இருக்குது. முன்னாடி உள்ள ஃபோன் மாதிரிலாம் கிடையாது. 13 Pro Maxோட முடிஞ்சிச்சு. இது வந்து கொஞ்சம் வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 16 Pro. அப்புறம் இதில் வந்து ரெண்டு வேரியண்ட் இருக்குது. 16 Pro இது வந்து 5200 ரூவா, 4700 ரூவா. அதை விட்டு கொஞ்சம் சின்னது, கொஞ்சம் ரொம்ப சின்னதில் கொஞ்சம் சின்னதுன்னு வச்சிங்களேன். கோல்டு கலரு, கேமராவும் நல்லா தான் இருக்கும். இதில் வந்து சைட்லலாம் எல்லாமே கேமரா ஆப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஜூம் பண்ணுறது எல்லாமே சைடில் கொடுத்துருப்பாங்க. இது ஆனால் ஓப்பன் ஆக முடியுது. அன்லாம் பண்ணி காமிட்டது இல்லைன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிட்டுவான். இதுவும் அப்படி தான் இருக்குது. ஓப்பன் ஆகல இருக்குது. கேமரா பார்ப்போமா எப்படி இருக்குன்ட்டு. ஏன் கேமரா ஓப்பன் ஆகல? ஓகே. இது வந்து 16 Proங்க. எப்படி இருக்குது பாருங்க, கேமரா பளிச்சுன்னு இருக்கா? இது வீடியோஸு நல்லா ஃபுல் டிஸ்பிளேக்கு வருது, பரவாயில்ல. இந்த சினிமாட்டிக் மோட்லாம் நல்லா இருக்குது. இது ஏற்கனவே எடுத்திருக்காங்க ஃபோட்டோலாம். இங்கே பாருங்க, இதில் எடுத்திருப்பாங்க ஃபோட்டோலாம், அதெல்லாம் அப்படியே இருக்குது. தெரியுதா? ஏற்கனவே எடுத்து பார்த்து ஃபோட்டோலாம் கிளியர் எப்படி இருக்குது, கிளியர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக எடுத்துருப்பாங்க. நல்லா தான் இருக்குது. ரொம்ப வெயிட்லெஸ் கம்மியாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல, குட், சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து 16 Plus. இதில் வந்து பிங்க் கலர் நல்லாயிருக்கும் ப்ரோ. பிங்க் கலர்லாம் சூப்பராக இருக்கும். இதில் 16 Plus செம்மையாக இருக்கும். இது வந்து என்ன ரேட் வந்து 3600 ரூவா வருது. 256 GB. 4500 ரூவா வந்து 512 GB. இதில் ரெண்டு கலர் இருக்கும். எனக்கு வந்து பிங்க் கலர் பிடிக்கும், சூப்பராக இருக்கும். பிங்க்கு அருமையாக இருக்கும். டிஸ்பிளேலாம் பெருசு. இது அப்படியே சேம் வந்து 14 Pro Max மாதிரி தான் இருக்கும். சேம் அப்படி தான். ஆனால் சைடில் வந்து கொஞ்சம் அந்த இது பீடிங்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது தனியாக இருக்கும், பேக் பேனல் தனியாக இருக்கும், தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஒன்றா இருக்கிற மாதிரி, ஃபுல்லாக மோல்டடாக இருக்கிற மாதிரி இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? இது வந்து 16 Plus. இது அப்படியே கனெக்ட் பண்ணிங்க. ஒரு ரியால் வந்து சவுதி ரியால் வந்து 22 ரூபான்னு கனெக்ட் பண்ணிங்க. சரியா? 22 50 பைசா போகும், சமயத்தில் ஏறும் இறங்கும். அப்படியே கனெக்ட் பண்ணிங்க. சரியா? இது 256 GB 3600 500 600 ரூவா, அவ்வளோதான். ஒரு ரூபா தான் கம்மி. இது வந்து 4500 ரூவா, இதுவும் ஒரு ரூபா தான் கம்மி. இது என்னது? iPhone 16, வெறும் 16. இதுலேயும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கலரும் நல்லா இருக்கு பாருங்க. இதை பாருங்க, ஒரு மாதிரி க்ரீன் கலரு. இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
இது வந்து 256, ஆமாம் 256 தானே, ஆமாம் 256. இது 3500, இது வந்து 3400. இது என்னது 120 GB, இதில் 120 GB இருக்குது. இது வந்து 16E வந்து 256 GB 3100 ரூபா, 100 ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி. இது வந்து 128 ஜிபியா? ஆமாம் 120 GB. என்ன அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? இது வந்து 2000, ஆமாம் ஆமாம் கரெக்ட், 2000. இது 256, இது வந்து 2550 ரூபா, ஒரு ரூபா கம்மி. இதை பாருங்கள், சிங்கிள் கேமரா முன்னாடி வந்து கீழே எஸ்சிலாம் வந்துச்சுல அந்தமாரி இருக்குது. ஆனால் வந்து இது பிளாக் வந்து சூப்பராக இருக்குது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிளாக்காக இருக்குது. ஒரு மாதிரியா பிளாக்கு செமையாக இருக்குது. ஒரு மாதிரி கையெல்லாம் வழுக்காம அந்த மாரி இருக்குது. கை ரேகைலாம் படியுதா? இல்லை படியில. இது வந்து வெறும் ஏன்னா 16e 15 Pro இதோ ஒரு பாருங்க. இதுலேருந்து தான் வந்துச்சு இது. இந்த மோல்டிங் உள்ள மாரி வந்து இதுலேருந்து தான் வந்துச்சு. 15 Pro இது. இது வந்து டெசர்ட் டைட்டானியமா சில்வர் நல்லா இருக்குது. ஓகே, இது வந்து 256 GB 4269, 4270 ரூபா வருது. இப்போ தான் சாப்பிட்றியா? அப்போ இது வந்து 3400 ரூபாய். அது இது என்னது? ஆப்பிள் 13. 13ஐ பொறுத்த வரைக்கும் என்ன ஆகுதுன்னா சூப்பராக இருக்குங்க கேமரா. கேமரா நல்லாயிருக்கும் உங்களுக்கு வந்து. சினிமாட்டிக் மோட்லாம் இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நல்லாயிருக்கும் கேமரா. உங்களுக்கு சார்ஜ் நிற்கணும், கேமிங்லாம் நீங்கள் விளாட்ணுன்னா இந்தமாரி 16 13 எடுத்துங்க. 13ல நல்லாயிருக்கும். 13 Pro Max தான் வந்து இதாக இருந்துச்சு கொஞ்சம். எப்படின்னா அந்த லைனு இதெல்லாம் வந்து இருந்துச்சு. இது ஓகே தான், இது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கும். இது இதேமாரி எடுத்துங்க. ஏன்னா இந்த டிஸ்பிளே வந்து ஃபுல்லாக வரும். இதுலலாம் 15லலாம் வந்து இதில் பாப்பாப் டிஸ்பிளே மாதிரி வரும். இதில் வந்து கரெக்டாக கட்டாகி இதில் வரும். இது வந்து 128 GB 3400 ரூவா இது. சரியா? அடுத்த சாம்சங்ஸ்லாம் போமா? வாங்க சாம்சங்க்கு காமிப்போம். இது வந்து ஆஃபர்லாம் கீழே வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே வந்து அவைலபிள் கலர்ஸ் இருக்குது. கீழே எல்லாமே ஆப்பிள் ப்ராடக்ட்டில் எல்லாமே அவைலபிள் கலர்ஸ் இருக்குதுன்ட்டு கீழே வச்சுருக்காங்க. அடுத்தது S25 Ultra. இது எனக்கு பிடிக்காதுங்க. இது வந்து ஒரு மாதிரியா இதாக இருக்குது பாருங்கள், ஸ்கொயராக இருக்கிறதுனால எனக்கு பிடிக்காது. இது கரெக்டாக 23 அல்ட்ராலாம் சூப்பராக இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப இதாக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? கரெக்டாக என்னமோ செங்கல் மாரி இருக்குது, ஷேஃபே இல்லாமல் இருக்குது. இது வந்து என்ன டம்மி ஃபோனு, அதனால தான் நம்ம அந்த சார்ஜர் இதில் இது பண்ணாமல் வச்சுருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? இது வெறும் டம்மி தான், அலாரம் குத்தாமல் வச்சுருக்காங்க. டம்மி 25 அல்ட்ரா. இது என்னட்டது 256 GB 4100 ரூபா அது.
இந்த 12 GB RAM. ஆனால் இதில் வந்து என்னென்ன ஜூம் அடுத்து பாருங்கள், கேலக்ஸி S25 Plus இது. இதுவும் அதே மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் சின்னது. 25 ப்ளஸ் இதுலேயும் எல்லா கலர் இருக்கும். நான் ஒன்று சொன்னேன்னா பிளாக் ஒரு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொன்னேன்னா அது வந்து மேட் பிளாக்கு, டக்குன்னு வாயில் வர மாட்டேங்குது. அந்த ஐஃபோனில் சொன்னேன்னா மேட் பிளாக்கு அது. இது வந்து 128 GB RAM பாருங்க. இது ஆமாம் ரேமை பாருங்கள், சாரி ரேம் வந்து 128 இது 12 GB RAM. சரியா? 12 GB RAM. ஆமாம் 12 GB RAM. இது வந்து 3500 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எல்லாம் பொறுமையாக காட்டுறேன் சரியா? இதில் எல்லா கலரும் இருக்குதுன்னு நினைக்கிறேன், அவைலபிள் கீழே இருக்குது. அப்படி நீங்கள் கால்குலேஷன் பண்ணீங்க, நம்ம ஊர் இங்கே சவுதி ரியாலுக்கு 22.50 பைசா போட்டுங்க. Samsung S25 Plus. இது பாருங்கள், வெறும் S25. எப்பா இது ரொம்ப சின்னதாக இருக்குப்பா, அழகாக இருக்குது. பார்த்தீங்களா? அந்த ஐஃபோன் மாரி அந்த மாரி பின்னாடி வந்து அந்த சில்வர் கலர் மாரி இருக்குது கொடுத்துருவாங்க பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? ஐஃபோனில் இப்போ பார்த்தோம்ல 15 Pro அதேமாரி இருக்குது பாருங்கள். இந்த கேமரா எடுத்துகிட்டு இங்கே வச்சுருந்தான்னு வச்சிங்களேன், அவ்வளோதான். 15 Pro தான் இது, அப்படியே அசல் அப்படியே தான் இருக்கும். இந்த கேமரா கொஞ்சம் நீட்டாக வரும், அவ்வளோதான். இது வந்து Galaxy S25 இது என்ன ரேட்டு? இது 120 GB 3070 ரூபா, 3070 ரூபா, 12 GB RAM. அதே தான். என்ன கொஞ்சம் டிஸ்பிளே தான் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருது. இதோ பாருங்க, அடுத்து பாருங்கள் 24 அல்ட்ரா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கும், இதுவும் நல்லா இருக்கும். இன்னும் அடுத்து ஒன்று காமிக்கிறேன். இது வந்து 23. சரி முதல்ல 24 பார்ப்போமா? S24 Ultra 512 GB இதுப்பா. சரியான ரேட்டுப்பா, 5900 ரூபா. 6000 ரூபாய்க்கு ஒரு 100 ரூபா கம்மி, அவ்வளோதான். பேட்ரி 5000 mAh battery, 12 GB RAM, 200 MP mega pixel camera, நல்லா இருக்குது. கேமரா இதெல்லாம் தான் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. நல்லா ஜூம் ஆகும், நல்ல ஜூம் ஆகும். கேமரா பொறுத்த வரைக்கும் நல்லா ஜூம் ஆகும். இருங்களேன் நான் காமிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, தெரியுதா? அந்த எழுத்துல எப்படி ஜூம் ஆகுது பாருங்க. இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இந்த பாருங்க, 24 அல்ட்ராலாம் செம்மையாக இருக்கும். 23 நல்லா தான் இருக்கும். இந்த பாருங்க, இது வந்து எங்கே இருக்குது தெரியுதா உங்களுக்கு? என் கேமரா நல்லா ஜூம் ஆகாது, ஆனால் சாம்சங்கில் பொறுத்த வரைக்கும் நல்லா ஜூம் ஆகும். தெரியுதா உங்களுக்கு? அந்த டேக்கை பாருங்கள். இந்த ஃபோட்டோ பிடிச்சி எடுத்தால் கூட உங்களுக்கு வந்து அப்படியே கிளியரன்ஸ் அப்படியே இருக்கும். இருங்க ஃபோட்டோ பிடிச்சி எடுக்கிறேன் பாருங்கள். எங்கட பார்த்து இருங்க. இந்த பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு மாதிரி மங்கலாக வந்து கிளியர் ஆகிடும் அது. சூப்பராக இருக்குது. இது வந்து 24. இதுலேயும் அதேமாரி தான். இந்த இதுமாரி கொடுத்துருக்காங்க, 15 மாரி கொடுத்துருக்காங்க. பேக்கெலாம் iPhone 15 மாரி கொடுத்துருக்காங்க. இது 512 GB வந்து 5900 ரூபா வருது. இதே வந்து 250 GB பரவாயில்லையப்பா, இது வாங்கிக்கலாம், நல்ல ஆஃபராக இருக்குது. 256 GB வந்து 3000 தான்ப்பா, 3100 ரூபா தான் வருது. பரவாயில்ல, இது நல்ல ஆஃபர்ப்பா. யாராச்சும் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வாங்கிக்கிங்க சரியா? நல்ல ஆஃபர், விட்றாதீங்க. இது நல்ல ஆஃபர், எனக்கு தெரிஞ்சு இது நல்ல ஆஃபர். 256 GB வந்து சாம்சங்கில் வந்து நல்ல ஆஃபர், 3000 ரேட்டு தான் இருக்குது. இதாக பாருங்க, அடுத்து பாருங்கள், எனக்கு பிடிச்சது இதான். டிஸ்பிளே வந்து கர்வ்டு டிஸ்பிளேவா? ஆமாம், கர்வ்டு டிஸ்பிளேன்னு சொல்லுவாங்க. அப்படி கர்வ்டு டிஸ்பிளேன்னு என்ன, கொஞ்சம் இடத்துல கொஞ்சம் அப்படியே வளைஞ்சிருக்கும், சூப்பராக இருக்கும். பார்த்து ஏதாச்சும் ஒரு படம் வேணால் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். இது செம்மையாக இருக்கும். எனக்கு பிடிச்சது இதுதான். 24 அவுட்டு எனக்கு 23 தான் பிடிக்கும். யார் யாருக்கு 23 பிடிக்கும் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து 256 GB 5200 ரூபா அது. சரியா? இதுலேயும் அதே தான், நல்லாயிருக்கும், கிளாரிட்டியாக இருக்கும். இதே தான், சேம் தான், சேம் தான். இதுவும் நல்லாயிருக்கும். என்ன கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும், அது வேறு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். இது வந்து இதுலேயும் எல்லா கலர் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து மேட் பிளாக்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பிளாக் கலரு, ஒயிட்டு, எல்லா கலர்லையும் இருக்கும். இது வந்து 23 அல்ட்ரா 256 GB 5200 ரூபா. சரியா? இது வந்து ஆமாம் சாம்சங்கில். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போமா? Samsung Galaxy S24, வெறும் 24, 24 அல்ட்ரா கிடையாது, வெறும் 24 இது. ஆமாம், 24ல் வந்து 256 GB இது, 8 GB RAM. நம்ம சொன்னது எல்லாமே அல்ட்ராவில் வந்து எல்லாமே வந்து 12 GB RAM. இது எல்லாமே, இது நான் இப்போ காமிக்கிறது வந்து 8 GB RAM. இது அல்ட்ரா கிடையாது, வெறும் 24 தான். சரியா? 256 GB 2600 ரூபா வருது. 2600 ரூபா வருது. இதுலேயும் கலர் வச்சுருப்பாங்க, கீழே வச்சுருப்பாங்க, எல்லாத்துக்கும் எல்லா கலர் வச்சுருப்பாங்க. இதை வச்சுருக்காங்க பாருங்கள், எல்லாத்துலேயும் அவைலபிள் இருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்குது. கேமரா வந்து எப்படி இருக்குது என்னன்னு தெரியல இதுக்கு. இது ஏன்னா அதை விட்டு பார்க்கறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு வச்சுங்களேன். ஆனால் பரவாயில்ல, கேமரா ரொம்ப இல்லாமல் பரவாயில்ல, சூப்பராக தான் இருக்குது, செம. ஓகே, கேமரா நல்லா தான் இருக்குது. இந்த ஏற்கனவே எடுத்து ஃபோட்டோலாம் எடுத்து காமிச்சிருப்பான் பாருங்க. பரவாயில்ல, ஐஃபோன் மாதிரி தான் இருக்குது, பரவாயில்ல. கேமரா வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஓகே, அவ்வளோதான் நினைக்கிறேன். ஆமாம், அவ்வளோதான். எஸ், அவ்வளோதான். ஏன் பேக் போக முடியுது? அரபியில் எழுதிருக்கு, ஒன்றுமே புரிய முடியுது. இது வீடியோ எடுத்துருக்காங்கப்பா யாரோ, இந்த வீடியோ எடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா தான் இருக்குது, கிளாரிட்டி நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. ஓகே, இது வந்து ஆமாம் 2600 ரூபா. அது அடுத்தது என்னது? A26 Galaxy A26 இன் அப்படியே கொஞ்சம் ரேட்டு குறையுது பாருங்கள், தெரியுதா? இது வந்து 256 GB 950 ரூபா. அதே 128 GB 850 ரூபா. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு சுமாராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கேமரா. ஆமாம், சும்மா சும்மா லைட் யூஸ் பண்ணலாம், அவ்வளோதான். ஆஹா, லாக் போட்டு வச்சுருக்காங்களா? லாக் போட்டு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கேமரா வந்து ஓப்பன் ஆகுதுன்னா உங்களுக்கு கேமரா குவாலிட்டி காமிக்கிறேன். இது என்ன கேமரா? ஆமாம், பார்த்தீங்களா டல் ஆகுது பார்த்தீங்களா? அது வந்து இதோட முடிஞ்சு, கேலக்ஸி ஐட்டத்தோட முடிஞ்சு. இது வந்து அந்தளவுக்கு கிளாரிட்டி இல்லை, சுமாராக தான் இருக்குது.
ஏன்னா கேமராவோட இது குவாலிட்டிலாம் கம்மி தானே, சுமாராக தான் இருக்குது. ஜூம்லாம் வந்து இவ்வளோ தான், அவ்வளோதான், ரொம்ப அந்த அளவுக்குலாம் இல்லை. ரேட்டு கம்மி கம்மியாக அதோட குவாலிட்டி, அதோட கேமரா குவாலிட்டி எல்லாமே குறையும், டிஸ்பிளேலாம். இது வந்து சாம்சங் கேலக்ஸி A06. இது என்ன ரேட்டு சொன்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? வந்து 256 GB, 8 GB RAM, 950 ரூபா வருது. இது வந்து 128 GB, 6 GB RAM, 850 ரூபா வருது. சரியா? நேம் வந்து கேலக்ஸி A26 இது. ஆமாம், இது வந்து கேலக்ஸி A06. இது என்னதுப்பா? ரொம்ப கம்மிப்பா, நல்ல ஆஃபர்ப்பா, இதெல்லாம் வாங்கிக்கிங்கப்பா, ரொம்ப ரொம்ப கம்மி. யாராச்சும் நல்ல ஃபோன் வச்சுக்கிட்டு சைடில் ஏதாச்சும் ஒரு ஃபோனை யூஸ் பண்ணணும், ஏதாச்சும் ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு ஃபோன் யூஸ் பண்ணணும், நார்மல் கீபேட் இல்லாமல் நார்மல் ஃபோனு படம் பார்க்கறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபோனை யூஸ் பண்ணணும்னா நீங்கள் இந்தமாரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 64 GB தான், ரொம்ப மெமரிலாம் கிடையாது, சும்மா யூஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் பார்க்கறதுக்கு, இல்லை ஃபேஸ்புக் பார்க்கறதுக்கு, இல்லை மூவி ஏற்றி பார்க்கறதுக்குலாம் வந்து யூஸ் ஆகும். ஆனால் 64 GB தான், 300 ரியால் தான், ரொம்ப அந்தளவுக்குலாம் இருக்காது. இது வந்து மேட் இன் சைனாவே போட்டிருக்கோம். நான் ஏற்கனவே ஒரு தாட்டி பார்த்தது, நான் மேட் இன் சைனா தான் போட்டிருக்கல, கலிஃபோர்னியாவில் எதுவுமே போடல. சுமாராக தான் இருக்கும் பாருங்கள், டிஸ்பிளேலாம் சுமாராக தான் இருக்கும், அந்தளவுக்கு இல்லை. அதானே காசுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து மொபைல் கிடைக்கும், ரொம்ப இதாக தான் இருக்கும். செகண்ட் இன்னொரு ரெண்டாவது ஃபோன் யூஸ் பண்ணணுன்னா இது யூஸ் பண்ணிக்க நீங்கள். ஆமாம், 300 ரூபா தான். இது வந்து எங்கே இருக்குன்னா கேரிஃபோர் இருக்குது. அடுத்து Samsung Galaxy A25, 256 GB, 8 GB RAM இது. சரியா? ஏன்னா கேலக்ஸி A25 நல்லா தான் இருக்குது. எவ்வளோ வருது? 850 ரூபா வருதா? ஒயிட் கலர் நல்லா தான் இருக்குது. ஒயிட் கலர்ஸ் அப்படியே ஒரு மாதிரி கிரிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தா வள வளன்னு தான் இருக்குது, ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. பரவாயில்ல. இதோட கேமரா குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 256 GB, ஆனால் 8 GB ரேம்ப்பா, பரவாயில்லப்பா, நல்லா தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம், இருங்க. கேமரா என்ன ஓப்பன் ஆக முடியுது? என்னப்பா அது இப்படி இழுக்கணுமா? ஆமாம், இழுக்கணும்னு நினைக்கிறேன். ஐயோ, எடுத்தோன்னு நம்ம ஃபோட்டோ வருது. தெரியுதா உங்களுக்கு? அந்தளவுக்கு டல்லாக இருக்குது பாருங்கள், கேமரா குவாலிட்டி ரொம்ப டல்லாக இருக்குது, பளிச்சுன்னு இல்லாமல் ரொம்ப டல்லாக இருக்குது. ரேட்டு வந்து ஆமாம் மீடியம், இதுக்கு சொன்னதுக்கு இது கொஞ்சம் மீடியம், அவ்வளோதான். இது என்னது? கேலக்ஸி A60 இது. இது வந்து 570 ரியால் இது. 4 GB RAM இப்போ ரொம்ப ஜிபி ரேம்லாம் ரொம்ப கம்மியாகுதுப்பா. ரேமு ரொம்ப கம்மி. இது வந்து மீடியம், இது மிடில் தான் இது. இதில் வந்து 256 GB வந்து 850 ரூபா, 128 GB வந்து 570 ரூபா. சரிதா? இது வந்து லைட்டாக அந்த பிஸ்தா கலர் இருக்குது, கலர் நல்லா இருக்குது, பிஸ்தா கலரில் அழகாக இருக்குது. இது எல்லாமே இப்போ காமிக்கிற உங்களுக்கு எல்லாமே வந்து சாம்சங்கோட இதுதான். அவ்வளோதான், முடிஞ்சிட்டு சாம்சங் கம்பெனி முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். இதோட முடிஞ்சிட்டு உங்களுக்கு எல்லாமே சாம்சங் கம்பெனி எல்லாமே காமிச்சிட்டேன். ஐஃபோனும் முன்னாடி காமிச்சிட்டேன்னா ஓகே. இது ரெண்டு தான் உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சிருந்தேன். அடுத்த வீடியோவில் நம்ம மோட்டோரோலாவும் ரெட்மியும் பார்க்கலாம். Okay okay friends, bye.